கஷ்டப்பட்டு சினிமாக்குள்ள வந்து இன்னைக்கு அவருக்குன்னு ஒரு மிகப்பெரிய மாச கிரியேட் பண்ணி கோடியில சம்பாதிக்கிறார். அதையே விட்டுட்டு அவர் அரசியலுக்கு போகணும்.
அவருக்கு அது ஃபுல்ஃபில் ஆயிடுச்சு. What is next?
ம்.
பணம் மட்டுமே உங்களுக்கு ஒரு நிம்மதியை கொடுத்துறாது இல்லைங்க. அடுத்து வேற நம்ம ஏதாவது ஒன்று அச்சீவ் பண்ணணும்னு நினச்சிருக்கலாம். அதை ஏன் விட்டுட்டுனா சரி ஓகே, எத்தனை காரில் போவார், எத்தனை வீட்டில் தூங்குவார், எவ்வளோ டிஃபன் சாப்பிடுவார்.
ம். ஒருத்தன்.
ஸோ நான் சினிமாவில் வந்தேன், இதில் நான் அச்சீவ் பண்ணிட்டேன், எனக்கு இன்னும் ஒரு வேற ஒரு விஷயத்தை அச்சீவ் பண்ணணுன்றது அவருக்கு தோணி இருக்கலாம்.
ம். ம்.
இப்போ ஒரு படத்தில் வந்து டெய்லி ஷூட்டிங் போகலாம், சப்போர்ட்டிங் ஆர்டிஸ்டாக இருந்தால் ஓகே, டெய்லி ஷூட்டிங் போகலாம். ஏன்னா அவனுக்கு எந்த கேரக்டர் கொடுத்தாலும் பேசுவான். இந்த இப்போ இதில் ஒரு போலீஸாக நிற்கலாம், இதுவாக இருந்தால். இப்போ நீங்கள் இங்கேருந்து ஹீரோவாக மாறுறான்னு வச்சுங்களேன், வருஷத்தில் ஒரு நாள் தான் அவனுக்கு படம் வரும், அந்த வாய்ப்பே வரும். டேய் டெய்லி நீ போயிட்டு இருந்த, நீ பாட்டுக்கு அதையே பண்ணிட்டு இருக்கலாமேன்னு சொன்னால் அது கரெக்ட் இல்லை இல்லையா? அவனுக்கு ஹீரோ ஆகணுன்ற மனசில் ஆசையில் ஒன்று இருந்திருக்கும். அப்போ அவன் டெய்லி வருமானத்தை ஓரம் வச்சுட்டு ஹீரோ ஆகணுங்கிற ஒரு அந்த கனவு நோக்கி ஓடுறதுக்காக அவன் சில சாக்ரிஃபைஸ் பண்ணுறான் இல்லையா? அந்த டெய்லி வருமானத்தை கட் பண்ணுறான் இல்லையா?
ம்.
ஒரு சாதாரண துணை நடிகனுக்கும் ஒரு வளர்ந்து வர நாயகனாக இருந்து ஒரு ஸ்டார் ஆகிறானா, அந்த சில விஷயத்தை சாக்ரிஃபைஸ் பண்ணால் தான் அவன் அந்த ஹீரோவாக ஆக முடியும். அது மாதிரி அவர் ரியல் லைஃப்பில் ஒரு ஹீரோவாகணும் அப்படின்ற முயற்சிக்காக இந்த வருமானத்தை அவர் விடுறாருன்னு நான் நினைக்கிறேன்.